நீங்க எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர், ஆனாலும் கூட இத்தனை பெரிய போரை தொடக்கியிருக்கீங்களேன்னு இருக்கீங்க. நீங்க சரியான விஷயம்தான் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. என்னால் இந்த போரை ஏன் தொடுக்க முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன்னா, ஏன்னா நான் சாதாரண குடும்பத்திலேருந்து வரதால தான். ஒருவேளை நானும் பெரிய வம்சாவழியை சேர்ந்தவனா இருந்தா, நானும் பெரிய பெரிய மூட்டைகளை சுமந்து வர்றவனா இருந்தா, என் மனசுலையும் பயம் இருந்திருக்கும். ஏன்னா நாளைக்கு என் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிச்சு நான் என்ன செய்ய? எனக்கு என்னைக்குமே அந்த பயம் இருந்ததில்லை. என் வாழ்க்கை முழுக்க திறந்த புத்தகமாகவே இருந்து வந்திருக்கு. ஒரு 13-14 ஆண்டுகள் உங்க மத்தியில வேலை பார்த்திருக்கேன். விரோதிகள் கூட என் மேல குற்றம் சுமத்தினதில்லை. அதே சக்தி தான். இதன் காரணமா எனக்கு அச்சமே ஏற்பட்டதில்லை. ஐயோ என்ன ஆகுமோ, அட என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டுய்யா, என்ன வேணா நடக்கட்டும். ரெண்டாவதா நான் ஒரு விஷயத்தை உறுதியா நம்புறேன். இது மனசுல இருக்கிற உறுதி. நம்ம தேசத்துல இருக்கிற பிரச்சனைகளோட அடிவேரில் இந்த ஊழல்ங்கிறது கரையான மாதிரி புரையோடிருச்சு. எல்லா அமைப்புகள்லையும் அரிச்சு தின்னு இருக்கு. எங்க இருந்தாவது தொடக்கத்தை மேற்கொண்டுதான் ஆகணும். நீங்களே சொல்லுங்க. நானுமே கூட அட போயா எல்லாம் பரவி போச்சு, யார் என்ன செய்ய முடியும், விட்டுத்தள்ளு, நிறைய அரசுகள் வந்திருக்கு போயிருக்கு, நாம வேணா ஊழல் செய்யாம இருப்போம், இந்த நினைப்புல நானும் பேசாம இருந்திருக்க முடியும். ஆனா என் ஆன்மா என்ன சொல்லுச்சுன்னா, ஏதோ ஒரு இடத்துல இருந்தாவது ஆரம்பின்னு. நான் மேல இருந்து ஆரம்பிச்சேன். இப்ப மேல சரியாயிருச்சுன்னு சொன்னா அப்புறம் தானா கீழே எல்லாம் டக்கு டக்குன்னு சரியாயிரும். சொல்றது உங்களுக்கே புரிஞ்சிருச்சு. நீங்களே பார்த்திருக்கலாம். நாலு நாலு தலைமுறைகளா அவங்க பேரை சொன்னாலே நாடே சும்மா நடுங்கும் இல்ல. அவங்களுக்கு எத்தனை சக்தி இருந்துச்சுன்னா தேசத்தையே 18 மாதங்கள் சிறைச்சாலை ஆக்கினாங்க. அத்தனை சக்தி அவங்க கிட்ட இருந்துச்சு. யாருமே என்னைக்கு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது 4 தலைமுறைகளா இந்தியாவை ஆட்சி செஞ்ச ஆட்சி பரம்பரைக்கு ஒரு டீ விற்கிற ஆளா சவால் விடுக்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் தெரியும்ல. உங்களுக்கெல்லாம் தெரியும்ல, அவங்க இன்னைக்கு ஜாமீன்ல சுத்திட்டு இருக்காங்க. யாராவது நினைச்சு பார்த்துப்பாங்களா சொல்லுங்க? அது மட்டுமல்ல, அவங்கள சுத்தி இருக்கிற எல்லா அரசவை ஆட்களும் அவங்களும் இன்னைக்கு நீதிமன்றத்தை சுத்தி சுத்தி வராங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, 125 கோடி நாட்டு மக்களோட ஆசைகள் இருக்கு. இவங்க நீதிமன்றத்துக்கு படையெடுத்து படையெடுத்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சிறைக்கு போய்த்தான் ஆகணும். யார் தேசத்தின் சொத்தை கொள்ளையடிச்சாங்களோ அவங்க திருப்பி கொடுத்தே ஆக வேண்டி இருக்கும். நீங்களே எனக்கு சொல்லுங்க, முன்னாலேயும் இந்த நாட்டில இருந்து அயோக்கியத்தனம் களவாணித்தனம் செஞ்சு பணத்தை கொள்ளையடிச்சு ஆளுங்க ஓடி போயிருக்காங்களா இல்லையா? பல நூறு பேர்கள் ஓடி போயிருக்காங்களா இல்லையா? ஆனா அதுக்கு பிறகு என்னாச்சு? என்ன செய்ய அவர் ஓடி போயிட்டாரு. நாங்க சட்டங்களை இயற்றினோம். யார் ஓடி போனாங்களோ அவங்க கிட்ட பைசா விடாம வசூல் செய்வோம். உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அதை ஜப்தி பண்ணுவோம். இதன் காரணமா தான் இந்த ஓடி போனவங்கெல்லாம் வழி இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. போரை இப்படித்தான் நடத்தணும். என் 125 கோடி நாட்டு மக்களோட பிரகாசமான எதிர்காலம், தேசத்தின் இளைஞர்களின் பிரகாசமான எதிர்காலம், இது மட்டுமே நெஞ்சில நிறைஞ்சிருந்தா இந்த தீர்மானமும் தானாவே அதுவாவே ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதே போல வரவிருக்கிற தேர்தல் பத்தி பேசணும்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இறைவன் பாருங்க, இறைவர்களாகிய மக்கள் கடவுளின் வடிவங்கள். இங்க இருக்கிறவங்க காசு கொடுத்து கூட்டப்பட்ட மக்கள் கூட்டம் இல்ல, ஏமாற்றி கொண்டு வரப்பட்ட கூட்டமும் இல்ல. தாங்களே தன்னிச்சையா குரல் கொடுக்கறாங்க. என்ன ஆகும்? நமக்கு முன்னால இன்னொரு சவால் இருக்கு. ஒரு கட்சிங்கிற வகையில, ஒரு வேட்பாளருங்கிற வகையில காங்கிரஸ் தோற்குதுன்னா இதோட வேலை முடிஞ்சு போகாது. காங்கிரஸ் இல்லாத பாரதம்ங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, கடந்த 70 ஆண்டு காலமா காங்கிரஸ் கட்சி நாட்டின் அரசியல் வாழ்க்கையில, சமூக வாழ்க்கையில விதைச்ச தவறான விஷயங்களை, குடும்ப வாழ்க்கையில புகுத்தின விஷயங்களை தேசத்திலிருந்து அகற்ற வேண்டியிருக்கு. குடும்ப அரசியல், ஜாதி அரசியல், வம்சாவழி அரசியல், பயங்கர ஊழல், எனது உனது, இப்படி புரையோடின நோய்கள் தேசம் அவற்றிலிருந்து வெளியே வந்துதான் ஆகணும். ஆகையினால தான் நாங்க தாங்கி செல்லும் மந்திரம் அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான முன்னேற்றம்.